வணக்கம் நேயர்களே, இன்றைய தினம் வந்து முக்கியமான ஒரு செய்தி என்று சொல்லி சொன்னால், நிதி மோசடி தொடர்பிலே தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர், அதாவது முன்னாள் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த ஊழல் மோசடியிலே ஈடுபட்டு வருகின்ற அல்லது பல ஊழல்களை செய்தவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்ற சம்பவம், அதே நேரத்திலே அவர்கள் விசாரணை செய்யப்பட்டு வருகின்ற சம்பவங்களையும் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கடந்த காலங்களிலே இடம்பெற்ற ஆட்சியிலே இடம்பெறாத பல மாற்றங்கள் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய தலைமையிலே தற்போது சில மாற்றங்கள் வருகின்ற சம்பவத்தை நேரடியாக நீங்கள் எல்லோருமே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இன்று காலை வவுனியா மாவட்டத்தில் வச்சு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தருடைய பிரத்யேக செயலாளராக செயற்பட்டவரும் முன்னாள் நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட்டவருமாகிய கிறிஸ்தோபர் டினேஷ் என்பவர் வந்து நிச்சயமாக வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றத்தடுப்பு பிரிவினரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருந்தார். அவருடைய விசாரணையின் அடிப்படையில், அதாவது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த குலசிங்கம் திலீபன் என்பவர் தான் இன்றைக்கு காலையில கைது செய்யப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், குலசிங்கம் திலீபன் யார் என்ற விஷயம் வந்து பெரும்பாலான ஆட்கள் எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் EPDP-யினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். அதே நேரத்திலே வவுனியா மாவட்டத்திலே EPDP தொடர்பாக அதிக செல்வாக்கு செலுத்தியவரும் EPDPக்கு பலத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர் சொன்னால் அது நிச்சயமாக குலசிங்கம் திலீபன் அவர்களாகத்தான் இருக்கும் என்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இருந்த போதிலும் ரணில் விக்ரமசிங்கா அவர்களுடைய ஆட்சி காலத்திலே வவுனியா மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்தவரும் இந்த குலசிங்கம் திலீபன் அவர்கள்தான். அவர் வந்து நாடாளுமன்றத்திலே குறிப்பாக தமிழ் தேசிய கட்சிகளை பொதுவாக விமர்சித்தவர்களில் மிக மிக முக்கியமான ஒருத்தராக இருந்திருக்கிறார். அதே நேரம் அவருடைய வரலாறு பார்த்தோமாக இருந்தால் நிச்சயமாக அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இருந்து பிரிந்து சென்றவராக இருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அதிருப்தி காரணமாகவோ அல்லது அவர் அப்படித்தான் சொல்றார், அதிருப்தி காரணமாக பிரிந்து சென்ற அவர் எதற்காக எப்படி பிரிந்து சென்றார் என்ற விஷயம் வந்து நிச்சயமாக இதுல குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்காது. ஏன்னு சொன்னால் இது அவரை விமர்சிப்பதற்கான தொகுப்பில்லை. இருந்தாலும் குலசிங்கம் திலீபன் அவர்கள் EPDP-யினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அதே நேரத்திலே கிறிஸ்தோபர் டினேஷ் என்பவரும் EPDP கட்சியைச் சேர்ந்த ஒருத்தராக இருக்கின்றார். அதே நேரம் EPDP கட்சியினுடைய வேட்பாளராக கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே போட்டியிட்ட ஒருத்தராக இருந்திருக்கிறார். நிச்சயமாக அந்த காசோலை ஊழல் தொடர்பாக அல்லது காசோலை விஷயம் தொடர்பாக வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்ற புலனாய்வு பிரிவினர் வந்து இவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்திய பின்னர் இவர் வந்து இவருடைய விசாரணையின் பிரகாரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த குலசிங்கம் திலீபன் அவர்கள் நிச்சயமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு இவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார் அல்லது அவருக்கான விசாரணை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த விசாரணை முடிந்த பின்னர் அவரை நீதிமன்றத்திலே ஆயர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகிருக்கிறது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், கைது செய்யப்பட்ட இருவருமே வந்து EPDP கட்சியை சேர்ந்த இருவருமாக இருக்கிறார்கள். இருந்த போதிலும் ஒருத்தர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த குலசிங்கம் திலீபன் அவர்களுடைய பிரத்யேக செயலாளர், அடுத்தது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் அவர்கள். குலசிங்கம் திலீபன் அவர்கள் இந்த அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு தோல்வியுற்றவராக இருந்திருக்கிறார். தோல்வியுற்ற பின்னர் அவர் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி என்று சொல்லப்படுகின்ற EPDP கட்சியிலிருந்து அவர் விலக்கி இருக்கிறார் என்கின்ற விஷயத்தையும் குலசிங்கம் திலீபன் அவர்கள் அண்மையிலே வெளியிட்டிருந்த தகவலை பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் குறிப்பாக இந்த நிதி மோசடி தொடர்பாக அல்லது இந்த நாட்டிலே அதிகரித்து காணப்படுகின்ற அல்லது கடந்த காலங்களிலே இந்த அரசியல்வாதிகள் செய்த ஊழல்களை நிச்சயமாக வெளிப்படுத்த வேண்டியது அல்லது இந்த ஊழல்வாதிகளை அல்லது இந்த ஊழல் மோசடிகளிலே ஈடுபட்டவர்களுக்கு எதிரான உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்கின்ற விஷயத்தை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தலைமையிலான இந்த அரசாங்கம் அந்த தகவலை வெளியிட்டிருந்தது. நிச்சயமாக இந்த விஷயம் தொடர்பாக குலசிங்கம் திலீபன் அவர்களும் அவருடைய பிரத்யேக செயலாளர் ஆக இருந்த கிறிஸ்தோபர் டினேஷ் அவர்களும் இருவரும் தான் இந்த அதாவது நேற்று கிறிஸ்தோபர் டினேஷ் கைது செய்யப்பட்டிருந்தார். இன்றைய தினம் குலசிங்கம் திலீபன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நிச்சயமாக இது தொடர்பான தகவல் தான் தற்போது கூறக்கூடியதாக இருக்கிறது. மேலதிக தகவல்களை வந்து நிச்சயமாக சரியான தகவல்களை உங்களுக்கு தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.